அன்பு இல்லாத ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து இதான் முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். உலகத்துல இப்போ சுத்தமா அன்பு இல்லை. ஒரு 30 வருஷம் முன்னாடி கூட நம்ம வீட்டில் யாராவது வந்து ஒரு செம்பு தண்ணி கொடுமான்னா சந்தோஷமா அவனுக்கும் பார்த்து அவன் ஒட்டகத்துக்கும் தண்ணியை வாக்குற காலம் போய் இப்போ யாராவது நம்ம கிட்ட ஒரு செம்பு தண்ணி கேட்டானா இவன் தீவிரவாதியா இருப்பானோ, யாரையுமே ஒரு சந்தேகத்தோட பார்க்குற ஒரு கண்ணோட்டம் நமக்கு வந்துருச்சு. இவன் ஏன் வந்தான் இங்க, நீங்க அங்கேயே நில்லுங்க, நாங்க கிரில்லு வழியா செம்பை இங்க வைக்கிறோம், நான் பின்னாடி வந்துடுவேன், அதுக்கப்புறம் நீ முன்னாடி வந்து செம்பை எடுத்துட்டு செம்பை திருப்பி கொடுப்பானா இவன்? இப்படி பல கேள்விகள் நம்மளுக்கு எதுக்கு? ஒரு செம்பு தண்ணிக்கு நம்ம இப்படி யோசிக்கிறோம். வீட்டுல யாருமே இல்லையே, பாட்டி மட்டும் தான் இருக்காங்க, செயின் அத்துட்டு போயிட்டானா என்ன பண்றது, இவன் என்ன ஏது ஒண்ணுமே தெரியாது, அதனால எதுக்கு பிரச்சனை, டீசெண்டா எங்களுக்கே தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுரும்.